வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க திருமண தகவல் மையம். அட்ரஸ், முகவரி, செல் நம்பருடன் ஜாதகம் பார்க்கலாம் வாங்க. முதல் ஜாதகம் செங்குந்த முதலியார். நம்ம எப்பவும் செங்குந்த முதலியார் எஸ்எம்ஆர் எஃப் எம்ஜி ஃபைவ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. இவங்க சென்னையை சேர்ந்தவங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. ரீநேம் ரெண்டு N S M R F M G five ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. அடுத்த ஜாதகம் எஸ்எம்ஆர் எஃப் எம்ஜி சிக்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. இவங்க திருவண்ணாமலை ஊரை சேர்ந்தவங்க. திருவண்ணாமலைக்கு போய் இருபத்தெட்டு தான் நம்ம கொடுக்குறது. அஸ்வின் நட்சத்திரத்தை கொண்டவங்க. ரீநேம் இருபத்தெட்டு A S M R F M G six ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. அடுத்த ஜாதகம் செங்குந்த முதலியார் எம்ஆர்எஃப் எம்ஜி சிக்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு. இவங்க வந்தவாசி திருவண்ணாமலை. திருவண்ணாமலை இருபத்தெட்டு கொடுத்துருவோம். நட்சத்திரம் என். ரீநேம் இருபத்தெட்டு N S M R F M G six ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. அடுத்த ஜாதகம் பார்க்குறோம். எஸ்எம்ஆர் எஃப் எம்ஜி ஃபைவ் சென்னையை சேர்ந்தவங்க. சித்திரை நட்சத்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. இந்த ஜாதகம் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், அதனால் அதை டிலீட் பண்ணிடுவோம். ஓகே, அடுத்த ஜாதகம் திருச்சிமி செங்குந்த முதலியார் எஸ்எம்ஆர்எஃப் எம்ஜி சிக்ஸ் காஞ்சிபுரத்தை சேர்ந்தவங்க. ரோஹிணி நட்சத்திரம் கொண்டவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் பிறந்திருக்காங்க. ரீநேம் எட்டு D S M R F M G six ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு.
எஸ்எம்ஆர்எஃப் எம்ஜி சிக்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, காஞ்சிபுரம் சேர்ந்தவங்க, கேட்ட நட்சத்திரம் கொண்டவங்க. ரீநேம் எட்டு R S M R F M G six ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. அடுத்த ஜாதகம் எஸ்எம்ஆர்எஃப் எம்ஜி சிக்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, விழுப்புரம், பூர நட்சத்திரம்.
நித்யஸ்ரீ வீட்டுக்கு சாயங்காலம் வரியாடா? வெயிலாக இருக்கா?
ரீநேம் முப்பத்தொன்று
சாயங்காலம் போயிடலாம்டா எல்லாருமே. மோடி சாயங்காலம் வருமாடா?
K S M R F M G six ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு.
குளிச்சு கிழிச்சிட்டு நாலு மணிக்கு நான் காலைல வந்து வரணும்ல, அந்த அக்கா வீட்டுக்கு நான் குளிச்சு கிழிச்சிட்டு மூணு மணிக்கு மேலே போயிட்டு வந்துடலாமா? ஆ,
அடுத்த ஜாதகம்
எதுவுமே இல்லை.
எஸ்எம்ஆர்எஃப் எம்ஜி சிக்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, காஞ்சிபுரம்,
போயிட்டா
ஆயில நட்சத்திரம்.
யாரு?
ரீநேம் கொடுக்குறோம் எட்டு I S M R F M G six ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு.
யாரு கழுவாதா?
அடுத்த ஜாதகம் எஸ்எம்ஆர் எஃப்எம்ஜி சிக்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, சென்னையை சேர்ந்தவங்க. இவங்க விசாக நட்சத்திரம் பிறந்திருக்காங்க. ரீநேம் ரெண்டு P S M R F M G six ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. அடுத்த ஜாதகம் பிஆர் எஃப் எம்ஜி சிக்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. இவங்க மதுரையை சார்ந்தவங்க, கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. ரீநேம் பன்னெண்டு R P R F M G six ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு.
P R F M G five ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி அமெரிக்கா எம்வி டென் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இவங்க வந்து வேலூரை சார்ந்தவங்க, சதய நட்சத்திரம். ரீநேம் முப்பது X P R F M V ten ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. அடுத்த ஜாதகம் Christian R C P R F M P M P seven ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இவங்க வந்து சொந்த வீடு காரிய வேலூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க, நட்சத்திரம் சதயம். ரீநேம் முப்பது X P R F M P seven ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஓகே, அடுத்த ஜாதகம் பார்க்கலாம். இல்லைங்கன்னா Sengunthar S M R F M G six ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. இவங்க காஞ்சிபுரத்தை சேர்ந்தவங்க, விசாக நட்சத்திரம். ரீநேம் எட்டு P S M R F M G six ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. அடுத்த ஜாதகம் எஸ்எம்ஆர் எஃப் எம் திருவோண நட்சத்திரம். இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் பிறந்திருக்காங்க. Rename eight V S M R F M ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. அடுத்த ஜாதகம் S M R F M P private company டூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு, ராணிப்பேட்டை. ராணிப்பேட்டை எந்த மாவட்டம் ஃப்ரெண்ட்ஸ்? கொஞ்சம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓ ரீநேம் முப்பது O S M R F M P two ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு, Senguntha Mudaliar S M R F M P four ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றேழு. இவங்க வந்து மதுரையை சார்ந்தவங்க, உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. ரீநேம் கொடுக்குறோம். பன்னெண்டு Z S M R F M P four ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. அடுத்த ஜாதகம் எஸ்எம்ஆர்எஃப் எம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு, காஞ்சிபுரத்தை சேர்ந்தவங்க, ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. ரீநேம் எட்டு ஐ எஸ்எம்ஆர் எஃப் எம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. அடுத்த ஜாதகம் S M R F M P two four ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, காஞ்சிபுரம் மகா நட்சத்திரம். ரீநேம் கொடுக்குறோம். எட்டு J S M R F M P four ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. அடுத்த ஜாதகம் செங்குந்த முதலியார் பெண், மாஸ்டர் டிகிரி, மூணு நட்சத்திரம், சாஃப்ட்வேர் கம்பெனியில் மாதம் ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் பிறந்திருக்காங்க, சென்னையை சேர்ந்தவங்க. ரீநேம் கொடுக்குறோம். ரெண்டு S S M R F M P five ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. அடுத்த ஜாதகம் எஸ்எம்ஆர்எஃப் எம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, குடியாத்தம், புரட்டாதி.
ரீநேம் முப்பது ஒய் எஸ்எம்ஆர் எஃப்எம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. அடுத்த ஜாதகம் எஸ்எம்ஆர் எஃப்எம் ப்ரைவேட்டில் நாற்பதாயிரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று, ஆரணி திருவண்ணாமலை இருபத்தெட்டு பூரட்டாதி. ரீநேம் கொடுக்குறோம். இருபத்தெட்டு Y S M R F M P four ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. அடுத்த ஜாதகம் Sengunthar Mudaliar S M R F master degree five ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, சேலத்தை சேர்ந்தவங்க, ரோஹிணி நட்சத்திரம். ரீநேம் பத்தொம்போது D S M R F M G five ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. அடுத்த ஜாதகம் எஸ்எம்ஆர்எஃப் எம்ஜி சிக்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. இவங்க வந்து சென்னையை சேர்ந்தவங்க, அவிட்ட நட்சத்திரம். Rename two W S M R F M G six ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. அடுத்த ஜாதகம் Sengunthar S M R F M G five ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, காஞ்சிபுரம், ரோஹிணி நட்சத்திரம். Rename eight D S M R F M G five ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. அடுத்த ஜாதகம் எஸ்எம்ஆர்எஃப் எம்ஜி ஃபைவ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, தாம்பரம், ரேவதி நட்சத்திரம். Rename two A H A one S M R F M G five ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. அடுத்த ஜாதகம் எஸ்எம்ஆர்எஃப் எம்ஜி சிக்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று. இவங்க சென்னை, அஸ்வினி நட்சத்திரம்.
Rename ரெண்டு A S M R F sorry F M G six ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. அடுத்த ஜாதகம் எஸ்எம்ஆர்எஃப் ஒரு டிகிரி நர்சிங் படிச்சிருக்காங்க. ப்ரைவேட்டில் இருபதாயிரம் சம்பாதிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது. கல்பக்கம், சென்னை, மூல நட்சத்திரம்.
A B C D F G N.
Rename ரெண்டு S S M R F B P two ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது. அடுத்த ஜாதகம் எஸ்எம்ஆர்எஃப் எம்ஜி ஃபைவ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு எம்ஜி சிக்ஸ். இவங்க திருவண்ணாமலை, இருபத்தெட்டு, உத்திர நட்சத்திரம். ரீநேம் இருபத்தெட்டு L S M R F M G six ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு ரெண்டு ஜாதகம் இருக்குது, பார்ப்போம். எஸ்எம்ஆர்எஃப் எம்ஜி சிக்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, வேலூர் மாவட்டம், சித்திரை நட்சத்திரம். ரீநேம் முப்பது என் எஸ்எம்ஆர் எஃப்எம்ஜி சிக்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. அடுத்த ஜாதகம் எஸ்எம்ஆர்எஃப் எம்ஜி சிக்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. பார்த்திங்கன்னா இவன் குடியாத்தம், கேட்ட நட்சத்திரம். ரீநேம் முப்பது R S M R F M G six ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.